Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி வந்து ரெகுலரான ஒரு டெய்லி மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள. ரைஸ் சார் வந்து எடுத்துகிட்டு போவேன். என் சின்ன பையன் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப பிடிவாதம் பிடிச்சிட்டு இருந்தான். எனக்கு எந்த ரைஸும் வேண்டாம், அங்கே போனால் விரைச்சி போகுதுன்னு. ஆனால் ஃப்ரைட் ரைஸ் மட்டும் அது எப்படி தனி ஒரு டேஸ்ட்டு வருது, அது எப்படி அது மட்டும் விரைச்சி போகலன்னு எனக்கு தெரில. ஃப்ரைட் ரைஸ் மட்டும் சார் ஆசைப்பட்டு எடுத்துகிட்டு போவார் ரைஸ் வெரைட்டியில். சரி அவன் கேட்டானேன்னு சொல்லிட்டு ஃப்ரைட் ரைஸும் உருளைக்கிழங்கு கறியும் ரெடி பண்ணிட்டேன். நாளைக்கு அவனுக்கு ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம், அதுக்கு ஒயிட் ஷூ வேணும். ஞாபகமே இல்லை, துவைக்க மறந்துட்டேன். கிளைமேட் வேறு சரியில்லை, துவைச்சா காயுமா என்னன்னு தெரியல. அவன் நாளைக்கு ஸ்போர்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனடியாக ஊற வச்சிட்டேன். ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன் காயுமா என்னன்னு. ஆனால் ஓரளவுக்கு தோச்சு கொஞ்சம் ஒரு 10 to ஒரு 12 o'clock அந்த ரேஞ்ச் வரைக்கும் கொஞ்சம் வெயில் வந்தது. மாடிக்கும் கீழைக்கும் மாற்றி மாற்றி வச்சு எப்படியும் காய வச்சு எடுத்துட்டேன். காலையில் வந்து பொங்கலும் தேங்காய் சட்னியும் இதுதான் டிஃபனுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். சாதம் நீங்கள் பொங்கல் வடிக்கும்போது சாதத்தை ஒரு தடவை தனியாக வடிச்சிருங்க. நான் ஃப்ரைட் ரைஸ்க்கு வடித்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டு வடிச்சிட்டேன். வெற வெறையாக இருக்கிற ரைஸை எடுத்து ஃப்ரைட் ரைஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் சாதத்தில் கொஞ்சம் பயத்தம்பருப்பு போட்டு அதை நீங்கள் திருப்பியும் ரீவிசில் கொடுங்க. அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குது பொங்கல். இது பார்க்குறதுக்கு முழிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்குது. பட் நான் சாப்பிடும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு அது அப்படியே ஒன்றோட ஒன்று ரொம்ப அப்படியே பிளெண்ட் ஆகி ரொம்ப சாஃப்டாக நல்லா இருந்தது. இதில் கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். நாங்கள் ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். நாங்கள் சரி இப்போ சர்வ் பண்ணும்போது குழந்தைகளுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து தனியாக வச்சுட்டேன். இந்த ஷூ துவைக்கணும் அப்படின்னும் போது தான் ஞாபகம் வருது. எனக்கெலாம் எங்கள் அம்மாலாம் ஷூலாம் துவைச்சி தந்த மாதிரி சுத்தமாக ஞாபகம் இல்லை. 7th ஸ்டாண்டர்ட்லேருந்தே நாங்களாமே துணியெல்லாம் துவைக்க ஆரம்பிச்சிட்டோம். பெண் குழந்தை பொறுப்பு வரணும், போகிற இடத்துல ஒன்றும் சொல்லி கொடுக்காம வளர்த்துட்டாங்கன்ற பேர் வரக்கூடாதுன்னு நினச்சாங்களோ என்னவோ தெரியல. அப்போலேருந்தே நாங்கள் தான் எங்களோட எல்லா வேலையும் பார்த்துக்கணும். எனக்கு இன்னொரு இன்சிடென்ட் கூட ஞாபகம் வருது. நான் அப்போ என்னை பொண்ணு பார்க்க வரும்போது எங்கள் அம்மா வந்து எனக்கு முன்னாடி கொடுத்திருந்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா, மாப்பிள்ளை வீட்டில் வந்தோடனே உட்காருன்னு சொல்லுவாங்க. நீ என்னை பார்க்கணும், என் கண்ணுலேருந்து Signal உனக்கு வந்ததுக்கப்புறம் தான் நீ உட்காரணும், அவங்க சொன்னோடனே உட்காந்துடக்கூடாது. இப்படிலாம் எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். எங்கள் அம்மா எனக்கு வாயை திறந்து திட்டணுன்ற அவசியமே இல்லை, கண்ணால் பார்த்தாலே போதும். இப்படி தான் ஆக்சுவலி நாங்கள் அப்போல்லாம் நான் எங்கள் அண்ணாலாம் பயந்து வளர்ந்தோம். பட் இப்போ இருக்கிற பசங்க வாயால் சொன்னாலே பயப்படுவாங்களா என்னன்னு தெரியல. அன்றைக்கி நிறைய துணி இருந்தது, 2 பேட்ச் போட்டு எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
மழைக்காக பயந்துக்கிட்டு குட்டி குட்டி துணி மட்டும் துவச்சு துவச்சு க்ளோத் ஸ்டாண்ட்லேயே அப்படியே உணர்த்தி உணர்த்தி மடிச்சு வச்சிருந்ததுனால பெரிய பெரிய துணியெல்லாம் பெண்டிங் வந்துருச்சு. 2 டேஸ் ஆயிடுச்சு இந்த காக்காக்கு தண்ணி மாற்றுறது. என் ஹஸ்பண்ட் தான் தண்ணி மாற்றி வச்சுக்கிட்டு இருக்காரு இப்போ ரீசெண்ட் டேஸில். அது பயங்கர ஸ்மெல்லு. நான் ஒரு தடவை எடுத்துகிட்டு அதை அலம்பி வச்சேன். அதுலேருந்து எனக்கு என்னவோ அது எடுக்கும்போதெல்லாம் தும்மல் வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ரொம்ப நல்ல ஸ்மெல்லும் கெட்ட ஸ்மெல்லு ரெண்டுமே நுகர்ந்தேன்னா நான் தும்முவேன். அதனால நான் அதுக்கு பக்கம் போகிறதில்ல. இன்றைக்கி அவர் தான் க்ளீன் பண்ணிட்டு திருப்பி ரீஃபில் பண்ணார். அங்கேயும் இங்கேயும் எடுத்து வச்சு முதல்ல காய வச்சுட்டேன். எனக்கு பயம் வந்துருச்சு, ஷூ காயலைன்னா நாளைக்கு என்ன குழந்தை போட்டு போவான்னு. நல்ல வேளையாக தப்பிச்சுது. கீழேயும் என்னால் வைக்க முடியல. வாசலில் கொஞ்சம் வெயில் வந்தது, ஆனால் வைக்க முடியல. ஏன்னா ரோடு எங்கள் ஏரியாவில் போட்டுட்ருக்காங்க. ஸோ அப்படியே ஃபுல்லாக அந்த ரோடை ப்ரஷ் பண்ணுறாங்க, அதுலேருந்து புழுதி அப்படியே வருது. ஈரத்தில் வந்து ஒட்டிக்கோன்னு பயந்துக்கிட்டு மொட்டை மாடியில் தூறல் விழுமா அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி பயந்துக்கிட்டே இருந்தேன். முதல்ல காஞ்சிருச்சு. இப்போலாம் நம்ம பசங்களுக்கு ஏதாவது நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை, நான் எனக்கு இப்படி நடந்துச்சுரா, நீ அந்த மாதிரி தப்பு பண்ணிடாதடா, கரெக்டாக இரு அப்படின்னு நம்ம டைரெக்டாக சொல்ல முடியறதில்ல. அவன் ஏதாவது தப்பு பண்ணானா அதை நேரம் வர வரைக்கும் நம்ம அந்த தப்பை வந்து மனசில் வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. உடனடியாக சொன்னால் அவங்க எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்கன்னு தெரில. ஏன்னா அதே தப்பை திருப்பியும் பண்ணுறாங்க. அதனால அடுத்த ஒரு சந்தர்ப்பம் அவங்களுக்கு மண்டையில் உரைக்கிற மாதிரி சந்தர்ப்பம் வந்து நம்ம அதனால ஏதாவது அஃபெக்ட் ஆனோன்னா, பாரு நீ அன்னைக்கு பண்ண தப்பு தண்டனை எனக்கு கிடைக்குது, அந்த மாதிரி ஏதாவது நம்ம சொன்னால் மட்டும்தான் பசங்களுக்கு அது உரைக்குது. அடுத்த தடவை அந்த தப்பு பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ இதை ஒரு பாயிண்ட்டாக கூட இப்போது நியூ பேரண்ட்ஸ் எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா 2 பேரையும் கம்பேர் பண்ணும்போது நான் வந்து ரொம்ப அப்பா செல்லம். அப்பா கிட்ட ஏதாவது கேட்கணும், அவருக்கு பிடிக்கல ஒரு விஷயம் நம்மளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அது ரொம்ப வெயிட் பண்ணி தான் அவர்கிட்டேருந்து வாங்கணும். என்னோட கல்யாணத்துக்கு வந்து நான் சைடில் காது குத்துக்கணும், செகண்ட் இயரிங் போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவருக்கு என்னவோ அதில் அந்த ஸ்டைலில் இஷ்டமே இல்லை. நோ சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்புறம் கல்யாணத்துக்கு ஒரு 1 வீக் 10 டேஸ் முன்னாடி தான் எனக்கு அது பெர்மிஷன் கிடச்சிது. 500 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன் அந்த ஸ்டெட்டு, சின்னதாக சைடில் வரும். அதுக்கு அவருக்கு அப்போ பைசா பெருசாக படலை, என்னவோ அவருக்கு அந்த ஸ்டைல் பிடிக்கல, நேச்சுரலாக இருக்கணும்னு விருப்பப்பட்டார் போல இருக்கு. அழுது அடம் பிடிச்சி தான் வாங்கினேன். பட் இந்த காலத்தில் அப்படி இல்லை, அவங்க கேட்டோன்னே நம்ம வாங்கி கொடுத்துட்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் தெரிவிங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.